பார்த்தோம். தே- தலைப்பு உன்னை கைவிட்டேன் என்று தேவன் சொல்கிறார். ஏசாயா ஐம்பத்தி நாலு ஏழின் படி எத்தனை நாள் கைவிட்டார் என்றால், இமை பொழுது அற்ப காலம் உண்ட தேவனுடைய கோபத்தினால உங்களை கைவிட்டார். எதனால் கைவிட்டார் என்றால், கர்த்தர் கட்டளையிடாத கிரியைகளை செய்ததினால், கர்த்தர் கட்டளையிடாதவைகளை சொன்னதினால், கர்த்தர் கட்டளையிடாத செயல்களை செய்ததினால், கர்த்தர் கட்டளையிடாத இடங்களுக்கு போனதினால். ரெண்டு பிலிப்பியர் ரெண்டு பன்னெண்டின் படி பயத்தோடும் நடுக்கத்தோடும் இல்லாததினால். ஊழியக்காரங்கள் இருக்கிற இருக்கும் பொழுது இருக்கிற பயமும் நடுக்கமும், ஆலயத்தில் இருக்கும் பொழுது ப- இருக்கிற நடுக்கமும் பயமும், நீ வெளி இடங்களில் போகும் பொழுது தேவனுக்கு இருக்கிறார் என்ற ஒரு பயம் நடுக்கம் இல்லாமல் செயல்பட்டதினால், அதனாலதான் என் முகத்தை நான் மறைத்து வச்சேன். நீங்க என்ன கேட்டாலும் நான் செய்யாம இருந்தேன். ஆனாலும் இதோ நித்திய கிருபையுடன் உங்களுக்கு நான் இறங்குறேன் என்று தேவன் சொல்லுகிறார். அதனால் இனி நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும் என்றால், உங்களை என் நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள், இயேசுவின் நாமம் தரிக்கப்பட்ட நீங்கள், உங்களை நீங்களே தேவனிடம் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கணும். அப்படி ஒப்பு கொடுக்கும் பொழுது உனக்கு சேமத்தை தருவார், உனக்கு ஆசீர்வாதத்தை தருவார். நீ இழந்து போன சமாதானம், சந்தோஷம் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள வைப்பார். இந்த வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.